பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சித்து வெளிநாடுகளில் கருத்து கூறி வரும் ராகுல்காந்தி மீதான எதிர்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையில் அமெரிக்காவின் பிரபல பாடகியும் நடிகையுமான மேரி மில்பென் ராகுல்காந்தியை நேரடியாக கடுமையாக தாக்கியிருக்கிறார். இந்த சூழலில் சில நாட்களுக்கு முன் இந்தியா குறித்து பற்றி ட்ரம்ப் பேசியது சர்ச்சையானது. பிரதமர் மோடியுடன் எனக்கு சிறந்த உறவு இருக்கிறது. அவர் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தும் என எனக்கு உறுதியளித்தார். இருப்பினும் இந்தியாவால் அதை உடனடியாக செய்ய முடியாது என மோடி என்னிடம் கூறினார். ஆனால் ட்ரம்ப் கூறியதை மத்திய அரசு திட்டவட்டமாக மறுத்துவிட்டது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் பிரதமர் மோடி இருவரும் போனில் பேசிக்கொள்ளவே இல்லை என்று மத்திய அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவது எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு இன்றியமையாதது என மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. ஆனால் இதனை துளியும் பொருட்படுத்தாத லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பிரதமர் மோடி பற்றி விமர்சனம் வைத்தார். அதில் பிரதமர் மோடி என்னை பார்த்து பயப்படுகிறார் என கூறினார். இதற்கு பதிலடியாக அமெரிக்க வெள்ளை மாளிகையின் அதிகாரப்பூர்வ பாடகியும் நடிகையுமான மேரி மில்பென் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் கூறும்போது, ராகுல்காந்தி எப்போதும் இந்தியாவின் கண்ணியத்தை குறைக்கும் வகையில் பேசி வருகிறார். வெளிநாட்டு மேடைகளில் நின்று சொந்த நாட்டை பழிக்கும் ஒருவரை உலகம் ஒருபோதும் மதிக்காது. அவர் அரசியல்வாதி அல்ல, அரசியல் நாடகமாடும் நடிகர் மாதிரிதான் என்று தோன்றுகிறார். பிரதமர் மோடி உலக அரங்கில் இந்தியாவை உயர்த்தும் போராட்டத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் ராகுல் காந்தியோ இந்தியாவை தாழ்த்தி பேசுவதிலேயே பெருமை காண்கிறார். அது நாட்டை அல்ல, அவரையே அவமானப்படுத்துகிறது. ஒரு தலைவருக்கு முக்கியமானது புத்திசாலித்தனமும் நாட்டுப்பற்றும். ஆனால் ராகுல் காந்திக்குள் இரண்டும் இல்லை. அவர் பிரதமராகும் கனவு காணலாம், ஆனால் அதற்கு அவர் தகுதியற்றவர். நாட்டை விமர்சிப்பது அறிவின் அடையாளம் அல்ல, அது நம்பிக்கையின்மையின் அடையாளம். அவர் மேலும் கூறும்போது, மோடியை குறை கூறுவதற்கு முன் அவர் போல ஒரு நாளாவது நாட்டுக்காக உழைத்து பாருங்கள். உலகம் இன்று இந்தியாவை மரியாதையுடன் பார்க்கிறது என்றால் அது மோடியின் வியூகம், உழைப்பு, தியாகம் காரணமாகத்தான். ராகுல்காந்தி இதை புரிந்து கொள்ளும் மனநிலை கூட இல்லாமல் பேசுகிறார் என்பது வருத்தம்தான் என கூறினார். மேரி மில்பெனின் இந்த கடுமையான கருத்துக்கள் இந்திய அரசியல் வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. ராகுல்காந்தி வெளிநாட்டு மேடைகளில் தொடர்ந்து இந்திய அரசை, பிரதமரை விமர்சிப்பது குறித்து பலரும் ஏற்கனவே கண்டனம் தெரிவித்திருந்தனர். இப்போது வெளிநாட்டு பிரபலங்களே அவரை புத்திசாலித்தனம் இல்லாத தலைவர் என நேரடியாக குற்றம் சாட்டுவது அவரது சிறுபிள்ளைத்தனத்தை மேலும் பாதித்திருக்கிறது. மோடி மீதான மரியாதை வெளிநாடுகளிலும் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டிருக்க, ராகுல்காந்தி இந்தியாவையே விமர்சிப்பது அவரை மக்களிடத்தில் இன்னும் பிரித்துவிடச் செய்கிறது என அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ராகுல்காந்தி இந்தியாவை விமர்சிப்பதற்கு பதிலாக அதை புரிந்து கொள்ளட்டும். மில்பென் கூறிய இச்சொற்கள் இன்று இந்திய அரசியல் விவாதத்தின் மையமாக மாறியுள்ளது. உள்நாட்டில் அசிங்கப்பட்டது போதாது என்று தற்போது உலக நாடுகளிடம் அசிங்கப்பட தொடங்கியிருக்கிறார் ராகுல்காந்தி.